எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுகவை தொடங்குவதற்கு முன்பு அவர் திமுகவுல பொருளாளராக இருந்தார். அவர் ஒன்றும் சாதாரணமான ஆள். திமுகவுடைய கொள்கைகளை தன்னுடைய திரைப்படத்தின் மூலமாக மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். பிஜேபிக்கு எதிரான கட்சி கிடையாது தவெக. திமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதாவுடைய திட்டத்தில் ஒரு கட்சி தவெக. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில தவெக என்ற ஒரு கட்சி அதிமுக கூட்டணியில் இணைவதற்கான வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. திமுக வளர்ச்சிக்கு எம்ஜிஆருடைய பங்களிப்பு இருந்தது, அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த எம்ஜிஆருக்கே சவால் விட்டு தாக்கு பிடித்து நின்ற ஒரு கட்சி திமுக. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது என்னன்னா, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு ஒரு உந்துதலா, எனக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி. நான் வேற எதுவும் உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல. அதனால தயவு செய்து இந்த சேனலுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஏற்கனவே ஒரு சேனலை தொடங்கி ஏபிசி நியூஸ் தமிழ்னு சேனல் தொடங்கி அது பெரிய ப்ராப்ளம் ஆகி, அதாவது இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்காங்கல்ல, அவங்கள நம்ம வந்து நிறைய அவங்கள கண்டம் பண்ணி நாம நிறைய வீடியோக்களை போட்டதுனால அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க நம்ம ஏபிசி நியூஸ் தமிழ் சேனலை முடக்கிட்டாங்க. நம்ம வெப்சைட்டை அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. வெப்சைட்டு இன்னைக்கு வந்து ஏபிசி நியூஸ் வெப்சைட் வந்து மிக பிரமாதமா நல்லா போயிட்டு இருக்குது. அதுக்கான வரவேற்பு நல்லா இருந்துட்டு இருக்குது. அதனால அதுலயும் அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நிறைய மிரட்டி பார்த்தாங்க. அந்த கண்டென்ட் நீங்க போடக்கூடாது, இந்த கண்டென்ட் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் நிறைய மிரட்டல் விட்டாங்க. பட் அதெல்லாம் கடந்து ஏபிசி நியூஸ் வெப்சைட்டு இன்னைக்கு சிறப்பா போயிட்டு இருக்குது. அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா யூடியூப்பை முடங்கிட்டாங்க. அதனால நாம இப்ப முகவரின்ற யூடியூப்பை தொடங்கி போயிட்டு இருக்கிறோம். அதாவது வியூவர்ஸ் ஓரளவு பார்வையாளர்களை நம்ம கவர்ந்திருக்கிறோம் அப்படின்றது நல்லா தெரியுது. நிறைய பேர் நம்ம கிட்ட அதுக்கான தகவல்களை பகிர்ந்துக்கிறாங்க, சொல்றாங்க. அதனால இந்த சேனலுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருப்பார். அதாவது எம்ஜிஆர் மாதிரி அவர் வந்து இந்த முறை ஆட்சியை பிடிச்சிருவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட வந்து ஒரு கேள்வியாவே எழுதியிருக்காங்க, கேள்வியும் கேட்டிருக்காங்க. அது சம்பந்தமா தான் இப்ப நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுகவை தொடங்குவதற்கு முன்பு அவர் திமுகவுல பொருளாளராக இருந்தார். அவர் ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை. திமுகவுடைய கொள்கைகளை தன்னுடைய திரைப்படத்தின் மூலமாக மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் மூலமாக அவர் திமுகவுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்தவர். திமுகவை, அறிஞர் அண்ணாவை, கலைஞரை அவர் தான் நடித்த திரைப்படங்கள் மூலமாக அந்த கொள்கைகளை வெளிப்படுத்தியவர். திமுகவினுடைய கரை போட்ட வேட்டியை கட்டி கொண்டே அவர் சினிமாவில் நடித்தார். அப்படி ஒரு கட்சியை தொடங்குவதற்கு முன்பு தான் என்ன கொள்கையை சார்ந்தவன் என்பதை, தான் யாருக்காக இந்த மண்ணில் வாழ்கிறோம், நடிக்கிறோம், கட்சியை தொடங்குகிறோம் என்பதை, ஏ அதாவது கட்சி தொடங்குவதற்கு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே அவர் சினிமா துறையில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி தன்னுடைய கொள்கை என்ன அப்படின்றத தெளிவா விளக்கமா பிரச்சாரம் செய்தவர். அவரை மாதிரி விஜய அப்படியே ஒப்பிடுறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷன். இன்னைக்கு சில அறிவுஜீவிகள் எம்ஜிஆர் ஒப்பிட்டு பாக்குறாங்க. குறைந்தபட்சம் நடிகர் விஜய் ஒரே ஒரு படத்திலேயாவது தன்னுடைய கொள்கை என்ன, தன்னுடைய கொள்கை தலைவர் அல்லது வழிகாட்டு தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை பெரியாரையோ அறிஞர் அண்ணாவையோ டாக்டர் அம்பேத்கரையோ யாரையாவது ஒருவரை இவங்க தான் எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றத ஒரு குறைந்தபட்சம் அந்த போட்டோவது, பெரியாருடைய போட்டோவது நீங்க காட்டி நடிச்சிருப்பீங்களா, அம்பேத்கருடைய படமாவது காட்டி நடிச்சிருப்பீங்களா? அப்படின்னா நீங்க உங்களுடைய கொள்கை என்ன, உங்களுடைய கொள்கையை எப்ப யாருக்கிட்ட சொன்னீங்க? அதுவே அது அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க திமுகவுக்கு சவாலா இருப்பீங்க, திமுகவுக்கு போட்டியா இருப்பீங்க அப்படின்னு சொல்றது இது ஒரு சிறு பிள்ளைத்தனமான ஒரு ஜோக்கு. அது வந்து ஒரு விளையாட்டு வாதமா தான் அதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா எம்ஜிஆர்ன்ற ஒரு ஜாம்பவானே வேற, விஷுவல் மீடியாவே இல்லாத ஒரு காலகட்டத்துல சினிமா என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமா இருந்தது. அதுல வந்துட்டாவே வந்து அதாவது அதுக்காக இயங்குற, அதுக்காக தவிக்கிற, அதுக்காக அந்த அந்த பிம்பத்தை பார்க்கிற நபர்கள் வாழ்ந்த காலகட்டம் அது. படிப்பறிவு இல்லாத, எழுத்தறிவு இல்லாத இந்த ஒரு காலகட்டத்துல எம்ஜிஆர், சிவாஜி போன்ற ஒரு ஆளுமைகள் திரையில் தோணும் போது, அதாவது சிகரெட் பிடிக்காம, மது அருந்தாம தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ அப்படின்றத எம்ஜிஆர் ப்ரூவ் பண்ணார். சினிமாவில அதை பார்த்துட்டு மக்கள் அவர் மிகப்பெரிய ஒரு தலைவனாக மனதளவில் கோவில் கட்ட ஆரம்பித்தாங்க. அப்படி இருந்தவர் கூட நீங்க சினிமாவுக்கு வந்து ஒரே ஒரு படத்துல கூட உங்களுடைய கொள்கை அப்படின்னு வெளிப்படுத்தி இதுவரையிலும் நீங்க ஒரு படம் எடுத்தது உண்டா, ஒரு நடிச்சது உண்டா? எதுவுமே கிடையாது. இப்ப வந்து நீங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பாயாசம் பாசிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையை நீங்க தேர்ந்தெடுத்து திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு கொள்கையோட நீங்க இந்த கட்சியை தொடங்கியிருக்காங்க. இதை முன்கூட்டியே நாம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா, அதாவது பாரதிய ஜனதா தத்து எடுத்த பிள்ளைதான் நடிகர் விஜய் அப்படின்றத நாம கார்ட்டூனே போட்டிருக்கோம். அந்த கார்ட்டூன் கூட இப்ப நீங்க இதை வந்து பார்க்கலாம். இது முத முதல்ல சொன்னாலும் நான் தான். இது வந்து பிஜேபிக்கு எதிரான கட்சி கிடையாது தவெக. திமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதாவுடைய திட்டத்தில் ஒரு கட்சி தவெக. ஏன்னா விஜய் வந்து கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவர். திமுகவுக்கு விழுகின்ற கிறிஸ்துவ வாக்குகளையும் இஸ்லாமியர் வாக்குகளையும் சிறுபான்மையினர் வாக்குகளை முழுமையாக விஜய் பக்கம் போயிடும், அதனால திமுகவுக்கு ஒரு மைனஸ் ஏற்படும் அப்படின்னு சொல்லி விஜயை கட்சி தொடங்க வைத்தார்கள். கட்சி தொடங்குவதற்கான ஆலோசனை கொடுத்தார்கள். அதுதான் நடந்தது. இவர் வந்து பக்காவா பாரதிய ஜனதா கட்சி உடைய ஒரு டீம், இது ஒரு உட்பிரிவு தான். அதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். எப்படி இன்னைக்கு அதிமுக வந்து பாரதிய ஜனதா கையில சிக்கிக்கிட்டு மெல்லவும் முடியாம வெளியில வரவும் முடியாம உள்ளே இருக்கவும் முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்குதோ, அதே மாதிரிதான் பாஜக தவெகவை கொஞ்சம் தூரத்தள்ளி வச்சிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி பிஜேபி கூட சேரவே சேராது அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியை நீங்க அதை எடுத்துக்கவே முடியாது. ஏன் இதை ஆணித்தரமா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டா, நீங்க பிஜேபி கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற அந்த விஜய் பிஜேபியை எதிர்த்து விமர்சனம் செய்து ஏன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட உங்களால விட முடியல? இப்ப கீழடி அகழ்வாராய்ச்சி இருக்குது, அது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. உலக அளவில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள், அறிவியல் வல்லுநர்கள் கீழடியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் வாழ்ந்தார்கள், அதுக்கான போதிய ஆவணங்கள் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். உலகத்திலே முதன் முதலாக இரும்பை உருக்கி பயன்படுத்திய இனம் தமிழர்கள் அப்படின்றதையும் நிரூபித்து விட்டார்கள். ஆனா ஒன்றிய அரசு அதை ஏற்க மறுக்கிறது. ஏன் விஜய் வந்து இதுவரையிலும் அதை கண்டிச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட விடல? தமிழ் பிள்ளைகள் படிக்க கூடாது என்பதற்காக மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நாங்க வந்து நிதி கொடுப்போம் அப்படின்னு சொல்ற ஒன்றிய அரசை, அது தமிழர்களுடைய நிதி, தமிழ் மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதி, அந்த நிதியை உடனடியாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட தாவேக்கனுடைய தலைவர் விஜய் விடவே இல்லையே. ஏன் அப்படின்னா திமுகவை எதிர்க்கிற அளவிற்கு அவர் பாரதிய ஜனதாவை எதிர்க்க தயாராக இல்லை. அவர் பாரதிய ஜனதாவால் உருவாக்கப்பட்ட தலைவர். தவெக என்பது பாரதிய ஜனதாவினுடைய ஆலோசனையின் பேரில் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அது அந்த அளவுக்கு தான் அதை நம்ம அது வந்து எடுத்துக்கணும். அதனாலதான் நாங்க மீண்டும் சொல்றோம், டிசம்பர் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில தவெக என்ற ஒரு கட்சி அதிமுக கூட்டணியில் இணைவதற்கான வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது, செய்யும் என்பதை நாம முன்கூட்டியே அதை உறுதிபட தெரிவித்துட்டு இருக்கிறோம். நாம இன்னும் அதுல இருந்து பின்வாங்கவே இல்லை. இந்த இந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு கட்சி நீங்க திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கும் அப்படின்றத வந்து அதை எப்படி இவங்க உருவாக்குறாங்க, கட்டமைக்கிறாங்கன்னே தெரியல. திமுக என்பது அப்பேற்பட்ட எம்ஜிஆரே ஒரு கொள்கையெல்லாம் பிரச்சாரம் பண்ணவர் தான் எம்ஜிஆர். திமுக வளர்ச்சிக்கு எம்ஜிஆருடைய பங்களிப்பு இருந்தது, அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த எம்ஜிஆருக்கே சவால் விட்டு தாக்கு பிடித்து நின்ற ஒரு கட்சி திமுக. திமுக இன்னும் சாதாரணமான கட்சி கிடையாது. அதனால திமுகவிற்கு விஜய் சவாலாக இருப்பார் என்பது அது சிறுபிள்ளைத்தனமான ஒரு வாதம், ஒரு பேச்சு.